Welcome to my channel. இன்றைக்கி எங்கள் வீட்டு பூனைக்குட்டியை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனு மல்லியில் விட்டு போட்டு இப்போ இவங்களை கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களெல்லாம் கிட்டத்தே விட மாட்டேங்கிறாங்க. மீனு எங்கடா அவனா குட்டி? டே விக்கி பையலே, விக்கி நடக்க முடியாமல் நடக்கிறாரு. மெதுவாக நடந்து பழகுறீங்களாடா தங்கம்? இப்போ எந்திரிச்சு நடக்கிறீங்களாடா தங்கம்? அழகாக இருக்கீங்கடா, க்யூட்டாக இருக்கீங்க, அழகு தங்கங்களா. விளாட்றவங்கள போட்டு சேரில் தூக்கி உட்கார வச்சாச்சு. வந்துட்டாருங்க ஒருத்தர். ம் எங்கடா போகிற மீனு? சாப்பாடை உட்காண்டோன்னே ஓடுறான் பாருங்க. ம் போயிட்டு வா. அழகு அழகு குட்டி. டே ஒயிட்டுங்களா எல்லாம் மல்லியாட்டமே இருக்காங்க எல்லாருமே. இங்கே வர்ற சண்டை போடுறாங்க ரெண்டு பேரும். அடடா அழகு, பூனை ஃபைட் பண்ணுறதே ஒரு அழகு தாங்க. எங்க குட்டி தங்கங்களா, இந்த சண்டே விளக்கு போனவே மாட்டிக்கிட்டியான். தங்கமயில், தங்கக்குட்டி, ஆ நல்லா உருளுங்கடா மூணு பேரும். ஆ உங்கள் அம்மா கூட விளாட்றீங்களா? வெளியிலையே போக போக பார்க்குறாங்க ரெண்டு பேரும். வீட்டுக்குள்ளே போங்கடா. அழகு மீனு, மீனுக்குட்டி.